Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு அவலை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. இது ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். வாங்க இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அவலை வந்து நான் வந்து 2-3 தடவை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கெட்டி அவலுங்கிறதுனால நான் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதே லேஸ் அவலாக இருந்தால் 10 நிமிஷம் ஊற வச்சோம்னா போதும். இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துக்கலாம். Aval Kaara Kozhukattai பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிப்புக்கு கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கலந்து வச்சு தான் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். பருப்பு செவந்துருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கேரட், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த மசாலா அவல் எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி உப்பு இதிலே நான் கலந்துக்கிறேன். அப்போ தான் வந்து சால்ட்டு நல்லா கரைஞ்சி வரும். அது கூடவே வாசனைக்கு பெருங்காயத்தூள். மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஊற்றுன தண்ணியை அவல் நல்லா உறிஞ்சிருக்கு. இதில் எதுவும் எக்ஸஸாக தண்ணி இல்லை. அதனால் நான் வந்து அப்படியே பிசைஞ்சிக்கிறேன். நீங்கள் ஊற வச்சதில் தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அவலை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சுக்கோங்க. அவலை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து தாளித்து வச்சுருக்க அந்த வெங்காயம், கேரட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரிசி மாவு நல்லா பிடிக்கிற பதத்துக்கு வர்றதுக்காக ஆட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து பிசைஞ்சிக்கலாம். கொழுக்கட்டை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை இந்த மாதிரி குட்டி குட்டி கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு பிடிச்சிக்கோங்க. இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டைங்களை இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஏற்கனவே வச்சுருக்கேன். இப்போ நல்லா இது கொதிச்சு வந்திருக்கு. இதில் வச்சு ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுலபமான Aval Kaara Kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வெறுமையாக சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி எதாவது வச்சும் சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.